பாருங்க, தெரியவே மாட்டேங்குது. ஆவி பறக்க சூட்டுக்கு தெரிய மாட்டேங்குது. நிறையா பிரியாணி இலை, பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். இப்போ இதோட தக்காளி பழத்தை ஆட் பண்ண போகிறோம். நல்ல தக்காளி எடுத்து வச்ச தக்காளி ஆட் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ண போகிறோம். அது லைட்டாக மஞ்சள்தூள், கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கலாம், நிறைய வேண்டாம். ஏன்னா அந்த கலர் வரணும், பிரியாணி கலர். அதுக்காக நிறைய மஞ்சள்தூள் போட வேணாம். நல்லா நம்ம இது நல்லா வந் வெந்து நல்லா இதான வரைக்கும் நம்ம வச்சு வெயிட் பண்ணலாம். சரியா? பார்த்திங்கன்னா பக்கத்தில் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. சிக்கன் குழம்பு தொட்டுக்கிறதுக்காக சிக்கன் குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். இதுவும் நல்லா வெந்துருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணிக்கு இருக்குது. முட்டை அஞ்சு வேக வச்சு வச்சுருக்கேன். சரியா? இப்போ நம்ம இது நல்லா வெந்த உடனே தயிர் போட்டு சிக்கனை போட்டு மிளகாத்தூள் எல்லாம் போடணும். பச்சை மிளகா ஆல்ரெடி போட்டுட்டேன். காரம் பத்தலைன்னா ஒன்றா. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி இதெல்லாம் வந்து கொஞ்சம் மேஷ் ஆகிடுச்சு. இது நல்லா நம்ம மேஷ் பண்ணணும். தக்காளி இன்னைக்கு கொஞ்சம் கெட்டி பழமாக கிடச்சிருச்சு, அதனால் அது ஜூசி பழமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். சரி, இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சிக்கன் போட்டுடலாம். சரியா? சிக்கனை போட்டுடலாம். பிரியாணி செய்கிறோன்னு சொல்லி சொன்னோம். சீரக சம்பா பிரியாணி சிக்கன் பிரியாணி. கொஞ்சம் வந்து நம்ம குழம்பு கொஞ்சம் வந்து சிக்கன், தயிர் பச்சடி, முட்டை, அவ்வளோதான். போட்டு நல்லா நம்ம கிளறி விடணும். பச்சை மிளகா ஆல்ரெடி போட்டிருக்கேன், நிறைய பத்து பதினஞ்சு மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதுலேயே நம்ம மூடி வச்சிடலாம். இந்த சிக்கன் நல்லா இந்த சா மசாலா பொருட்களில் சிக்கன் வெந்த வாட்டி தான் அரிசியை நம்ம போட போகிறோம். அது வரைக்கும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதை வந்து வேக வச்சிடலாம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் இந்த பிரியாணி மசாலாவில் இது வேகணும். என்ன பண்ணால் தயிர் ஊற்றிக்கலாம். தயிரில் போட்டோம்னா வச்சுக்கோ, சீக்கிரமாக தயிர் போட்டுட்டோமா இதுக்கு சீக்கிரமாக என்ன ஆகிடும்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும் சிக்கன்.
தயிர் போட்டுட்டு கலந்துட்டு வேணும்னா எலுமிச்சை பழம் கூட போடணும். சரியா? அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம எண்ணெய் விடலாம் விட்டுக்கலாம். இதில் நல்லா வேகட்டும் முதல்ல. சரியா? ஒன்றோட ஒன்று ஒட்டாது அரிசி போட்டோம்னா. அதுக்காக தான் இது வந்து தயிர் சேர்க்குறோம். இந்த பச்சை மிளகா காரம்லாம் இதில் இறங்கும். இப்போ வந்து சிக்கனில் பச்சை மிளகா காரம்லாம் இறங்கி நல்லா சிக்கன் வந்து குக்காகி வரணும். நம்ம கொஞ்ச நேரம் கழித்து எண்ணெய் விட்டுக்கலாம். அதான் தயிர் போட்டிருக்கோம். கொஞ்ச நேரம் கழித்து எண்ணெய் விட்டுக்கலாம். பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா கத கத கதன்னு வந்துடுச்சு. நல்லா ஆயில் கடலை எண்ணெய் சொல்லுங்கள். எப்படி பார்த்தீங்களா சிக்கனு? எலுமிச்சம்பழமும் புழிஞ்சு விடலாம். அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விடலாம். சரியா? தண்ணி வச்சாச்சு. அஞ்சு டம்ளருக்கு பத்து டம்ளர் பத்து டம்ளர் வச்சுருக்கோம். பார்க்கலாம். சீரக சம்பா தான் போட்டு தண்ணி கொதிச்சோன்னா சிக்கன் வெந்த வெந்துருச்சான்னு பார்த்துட்டு தான் சிக்கன் முழுசாகவே வெந்துடணும். ஏன்னா சீரக சம்பா போட்டு ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வைப்போம். அதுக்குள்ளே முக்கால்வாசி நைன்ட்டி பர்சன்ட் சிக்கன் வெந்தது வாட்டி தான் சாப் இது பாரு பிரியாணி இப்போ ரெடி. இப்போ நம்ம அரிசி போடலாம். நல்லா வடிச்சிட்டு தண்ணிலாம் வடிச்சிட்டு சீரக சம்பா ரைஸ் தான் போடுறோம். அரிசியெல்லாம் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு இதோட இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பால் மிக்ஸ் பண்ணுறோம். பாருங்கள், நீ ஆல்ரெடி தயிர் போட்டுட்டோம், நெய் போட்டுட்டோம். தாளிக்கிறப்ப இப்போ பால் மிக்ஸ் பண்ணுறோம் டேஸ்ட்டுக்காக. இப்போ அரிசி போட்டதுக்கப்புறம் தான் இந்த பாலே போடணும். போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நெய் விடலாம். கொஞ்சம் வேக விட்டுட்டு தம் வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் நம்ம தம் வச்சிடணும். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்த்துடணும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பார்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு ஓகே வச்சுட்டு தம் வச்சிடலாம். சரியா? ஆ வச்சிடலாம். கேட்டேன்னு பிரியாணி செஞ்சுருக்கான் ஐயா.
காட்டு.
இப்போ பாரு, அடுப்பில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்து தரேன். நெய்யெலாம் விட்டுட்டோம். இப்போ பார்க்க பாருங்க
சோறு தான் திங்கிறேன்.
எப்படி வெந்திருக்கு பார்த்தீங்களா? பல பல பலன்னு உதிரி உதிரியா. எட்டிலேருந்து எடுத்தால் கூட பல பலன்னு உதிரியாக வருது.
இந்த மாதிரி உங்களுக்கும் இந்த பிரியாணி மாதிரி செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா, டேஸ்ட் பிடிச்சிருந்ததுன்னா செய்து
அது இல்லை இல்லைம்மா, விட்டுக்குச்சின்னு நினைக்கிறேன்.
எப்படி சூப்பராக வந்திருக்கா பிரியாணி?
பார்த்துட்டு சுவையுடன் இந்த பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த
ஓகே, இப்போ
வாரமாக இருக்குது.
சம்பா ரைஸில் சிக்கன் பிரியாணி செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள்.
பிளேட்டில் போட்டு சாப்பிட்லாம். பாருங்க, பிரியாணி ரைஸ், தயிர் பச்சடி, முட்டை, சிக்கன் குழம்பு செஞ்சாச்சு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
சாப்பிட போகிறோம் வாங்க.